Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 4.2ல 13வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இந்த கணக்கில் ஒரு முக்கோணம் வரைய போகிறோம், சரிங்களா? அதனால் உதவி படத்தில் சின்னதாக ஒரு முக்கோணம் வரைங்க. இங்கே QR equal to 6.5 centimetre. அதாவது ஃபஸ்ட்டு தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு QR. அப்போ எனக்கு இந்த முனை Q, இந்த முனை R. இது நம்மளுக்கு 6.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இனி கோணம் P is equal to 60 degree. இது Q, இது R. பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு P அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு P கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. மற்றும் P இலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் 4.5 சென்டிமீட்டர். இங்க இந்த குத்துக்கோட்டின் நீளம் இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு லைன், சரிங்களா? நடுக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்துருந்தனா அது முக்கோணம் வரைகிறதுல ஃபர்ஸ்ட் மெத்தட். இதே இது குத்துக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்துருந்தா இது வந்து செகண்ட் மெத்தட். அப்போ நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய கணக்கு ரெண்டாவது மெத்தடு, சரிங்களா? இதை தான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ குத்துக்கோடுனா என்னன்னா P புள்ளியிலிருந்து QR என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிப்போம். இது கண்டிப்பா நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். இந்த குத்துக்கோடு QR என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு G அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ இந்த குத்துக்கோட்டின் நீளம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4.5 சென்டிமீட்டர். அப்ப எழுதிக்கலாம் 4.5 சென்டிமீட்டர். ஓகே, உடைய முக்கோணம் PQR வரைக. அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா, சரிங்களா? எப்போ மாதிரி முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். ஓகே, அடிப்பக்கத்தோட அளவு 6.5 சென்டிமீட்டர். அப்போ 0ல ஒரு புள்ளி வைங்க, அதே மாதிரி 6.5ல ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி Q, இந்த புள்ளி R. இதோட அளவு 6.5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், கடைசி எழுதலான்னு வச்சிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே P கோணம் நம்மளுக்கு 60 டிகிரி. இப்போதைக்கு இந்த P புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அதனால பாகைமணியை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி தலைகீழ திருப்பி கரெக்டாக Q புள்ளியில வைங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு இப்போ கோடு இந்த வழியா போகுது. அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். P கோணம் 60 டிகிரி. அப்போ இங்கே நீங்க 60க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும். என்ன இருக்கு 60, இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, இந்த மாதிரி இங்க ஒரு அம்புக்குறி. இந்த கோட்டுக்கு நான் வந்து E அப்படின்னு நேம் கொடுத்துக்க போறேன். இது நம்மளுக்கு 60 டிகிரி. இதை நீங்க எழுதிடணும். ஓகே, நெக்ஸ்ட் QE என்கிற இந்த கோட்டு துண்டுல கரெக்டாக Q புள்ளியில பாகைமணியை வைங்க. வச்சுக்கிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லையுமே இங்கே நீங்கள் 90க்கு நேராக தான் புள்ளி வைக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இந்த கோட்டுக்கு எஃப் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இனிமே இந்த ஜி புள்ளியை கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா QR என்கிற இந்த கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரையணும். அப்போ காம்பஸோட முனையை கரெக்டாக Q புள்ளியில வைங்க. இனிமே QR என்கிற இந்த கோட்டு துண்டுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ அளவை மாத்தாம ஆர் புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா QR என்கிற கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடை வரைஞ்சிருவோம். சரிங்களா? ஓகே, இந்த மைய குத்துக்கோடுக்கு X Y அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ QR என்கிற கோட்டு துண்டுல இந்த மைய குத்துக்கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இந்த புள்ளி G. அதே மாதிரி QF என்கிற இந்த கோட்டு துண்டுல மைய குத்துக்கோடு வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும், இந்த புள்ளிக்கு O அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இப்போ O புள்ளியை கண்டுபிடிச்ச உடனே நீங்க என்ன பண்ணணும்னா ஓவை மையமாக வைத்து Q ஆரமா எடுத்து நீங்க ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். ஓகே, அப்போ காம்பஸோட முனையை கரெக்டா O புள்ளியில வைங்க, பென்சிலோட முனை கரெக்டா Q புள்ளியில இருக்கிற மாதிரி வைங்க. அதே மாதிரி பென்சில் முனை R புள்ளியிலையும் டச் ஆகுதான்னு பாருங்க. சரிங்களா? ஓகேங்க, எனக்கு டச் ஆகுது. அப்ப நான் இங்க ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறேன் இந்த மாதிரி. ஓகே, நம்ம இப்போ ஒரு வட்டம் வரைஞ்சிட்டோம். சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன் ஆல்ரெடி, அதாவது முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லையுமே நம்ம இப்போ வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? அதாவது இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் அந்த 3 மெத்தடுக்குமே சேம், இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம ஜி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஜி புள்ளியிலிருந்து 4.5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும், பென்சிலோட முனை கரெக்டாக 4.5ல இருக்கணும். நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ காம்பஸோட முனையை கரெக்டாக ஜி புள்ளியில வைங்க. சரிங்களா? நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருந்தா இந்த வட்டத்துல வெட்டுற மாதிரி வில் வெட்டிக்கணும். இங்க நம்மளுக்கு குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்கு. அப்போ நம்ம மைய குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா? இதுல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. இப்ப பாருங்க, இந்த வில் இந்த மைய குத்துக்கோடுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு எம் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, ஜில இருந்து எம் இதோட அளவு 4.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க, அதையும் எழுதிக்கலாம். இதெல்லாம் மறக்கக்கூடாது, உடனே எழுதிடணும். ஓகே, இனி என்ன பண்ணணும்னா QR என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம இணைகோடு வரைய போறோம். அது எப்படின்னா மூலை மட்டத்தை எடுத்துக்கோங்க. கரெக்டா QR என்கிற இந்த கோட்டுல கரெக்டா வைங்க. ஓகேங்களா? வச்சுட்டேன். இனிமே ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலை கரெக்டா இந்த மூலை மட்டத்தோட இணைத்து, கேப்பே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க. இப்போ இந்த ஸ்கேலை நீங்க கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும். இந்த மூலை மட்டத்தை நகர்த்தணும். எது வரைக்கும்னா எம் புள்ளி வாரது வரைக்கும். ஓகேங்களா? நகர்த்தலாமா? ஓகே, நகர்த்தலாம். எம் புள்ளி வந்த உடனே ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இங்க ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம்.
ஓகே, வரைஞ்சிக்கலாம். இந்த கோடை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த இணை கோடு இந்த வட்டத்தை வெட்டுற மாதிரி இருக்கணும். இங்கே ஒரு அம்புக்குறி, இங்கே ஒரு அம்புக்குறி, இந்த கோட்டு துண்டுக்கு ஏ பி அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இப்போ இந்த கோடு இந்த வட்டத்தில் இங்கே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு பி அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே ஒரு புள்ளி உருவாகும், இந்த புள்ளிக்கு எஸ் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம பி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ பி புள்ளியையும் கியூ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையணும். அதே மாதிரி பி புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிக்கலாமா? இந்த மாதிரி. அதே மாதிரி பி புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். ஓகேங்களா? கொஸ்டினை கேட்ட மாதிரி முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி அளவு எழுதலாம். பி கோணம் நம்மளுக்கு 60 டிகிரி. இங்க பி கோணம் அதாவது 60 டிகிரி தானாகவே அமையும். வேணா நீங்க பாகைமணி எடுத்து செக் பண்ணிக்கோங்க. PQ என்கிற இந்த கோட்டுல கரெக்டா பி புள்ளியில பாகைமானியை வைங்க. இப்ப பாருங்க, எனக்கு கரெக்டா 60 டிகிரி அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரி உங்களுக்கு 60 டிகிரி கரெக்டா வந்து அப்படின்னா நீங்க வரைஞ்சது கரெக்டு. ஓகே, இவ்வளவுதான் இந்த கணக்கு. இனிமே வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்றேன். வரைமுறை படி 1, QR is equal to 6.5 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி Q வழியை கோணம் RQE is equal to 60 degree என இருக்கும்படி QEயை வரைந்தேன். அப்புறம் படி 3, புள்ளி Q வழியை கோணம் EQF is equal to 90 degree என இருக்கும்படி QFI வரைந்தேன். அப்புறம் படி 4, QRக்கு வரையப்படும் மைய குத்துக்கோடு XY ஆனது QFI ஓவிலும் QRI Gயிலும் சந்திக்கிறது. படி 5, ஓவை மையமாகவும் OQவை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைந்தேன். படி 6, Gயிலிருந்து மைய குத்துக்கோடு XYயில் M வழியே GM equal to 4.5 centimetre இருக்கும்படி ஒரு வில் வரைந்தேன். படி 7, QRக்கு இணையாக M வழியே AB என்ற கோடு வரையப்பட்டது. படி 8, AB ஆனது வட்டத்தை P மற்றும் S இல் சந்திக்கிறது. படி 9, QP மற்றும் RPயை இணைக்கவும். முக்கோணம் PQR ஆனது தேவையான முக்கோணம் ஆகும். அதாவது கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். சரிங்களா? நம்ம இந்த கணக்கை எப்படி வரைஞ்சோமோ அதை நான் அப்படியே வரைமுறையா எழுதியிருக்கேன். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம 14வது கணக்கு பார்க்கலாம். சரிங்களா? நம்ம இந்த கணக்கு. Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 4.2ல 14வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இந்த கணக்குல ஒரு முக்கோணம் வரைய போறோம். அதனால உதவி படத்துல சின்னதா ஒரு முக்கோணம் வரைங்க. இங்க AB is equal to 5.5 centimetre. அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு. ஓகேங்களா? AB அப்போ இந்த முனைக்கு ஏ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இதுக்கு பி. ஓகேங்களா? இதோட அளவு 5.5 சென்டிமீட்டர்னு தந்திருக்காங்க. இனி கோணம் சி is equal to 25 degree. அதாவது இது ஏ, இது பி. அப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு சி அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இது நம்மளுக்கு 25 டிகிரின்னு தந்துட்டாங்க. அப்புறவு மற்றும் உச்சி சியிலிருந்து ஏபிக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் 4 சென்டிமீட்டர். இங்க இந்த குத்துக்கோட்டின் நீளம், இந்த லைன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இதே இது நடுக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்துருந்தனா முக்கோணம் வரைகிறதுல முதல் மெத்தடு. இங்க நம்மளுக்கு குத்துக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்துருக்கனால இது இரண்டாவது மெத்தடு, சரிங்களா? ஓகே, குத்துக்கோடுனா வேற எதுவுமே இல்லை. இந்த சி புள்ளியிலிருந்து ஏபி என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிப்போம். இது கண்டிப்பா நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும், சரிங்களா? இந்த குத்துக்கோடு ஏபி என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஜி அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இங்க இந்த குத்துக்கோட்டின் நீளம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 4 சென்டிமீட்டர். அப்ப எழுதிக்கலாம். ஓகே, உடைய முக்கோணம் ஏபிசி வரைக. அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வரையணுமா, சரிங்களா? ஓகே, எப்போ மாதிரி அடிப்பக்கத்தோட அளவை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு 5.5 சென்டிமீட்டர். அப்போ கரெக்டா 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க. இனிமே 5.5லயும் ஒரு புள்ளி வைங்க. இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி எனக்கு ஏ, இந்த புள்ளி பி, இது நம்மளுக்கு 5.5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், கடைசி எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இப்போதைக்கு இந்த சி புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அதனால சி கோணம் நம்மளுக்கு 25 டிகிரி. இதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னா பாகைமணி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி தலைகீழா திருப்பி கரெக்டா ஏ புள்ளியில வைக்க போறீங்க. ஓகேங்களா? ஏ புள்ளியில வச்சிருங்க. நம்மளுக்கு இப்போ கோடு இந்த வழியா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு சி கோணம் 25 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே நீங்க 25க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்க போறீங்க, சரிங்களா? 25 20க்கும் 30க்கும் இடையில இருக்கும் என்ன இருக்கு. ஓகே, இதுல ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு அம்புக்குறி, இந்த கோட்டு துண்டுக்கு இ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இது வந்து 25 டிகிரி. இதெல்லாம் உடனே எழுதிடணும், சரிங்களா? இனிமே என்ன பண்ணணும்னா ஏஇ என்கிற இந்த கோட்டு துண்டுல பாகை மானிய கரெக்டா ஏ புள்ளியில வைங்க. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லையுமே இங்கே நீங்கள் 90க்கு நேராக தான் புள்ளி வைக்கணும், சரிங்களா? இங்கே 90 இருக்கு, அதுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்கலாம். ஓகே, அப்போ இங்கே ஒரு அம்புக்குறி, இந்த கோட்டு துண்டுக்கு எஃப் அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இது நம்மளுக்கு 90 டிகிரி, சரிங்களா? ஓகே, இனிமே என்ன பண்ணணும்னா இந்த ஜி புள்ளியை கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா ஏபி என்கிற இந்த கோட்டு துண்டுக்கு மைய குத்துக்கோடு வரையணும். காம்பஸோட முனையை கரெக்டாக ஏ புள்ளியில வைங்க. இப்போ ஏபி என்கிற இந்த கோட்டு துண்டுல இது பாதின்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேலே எடுத்து இந்த மாதிரி மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழே ஒரு வில்லு.
ஓகேங்களா? இப்போ அளவை மாத்தாம பி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி, அதே மாதிரி கீழேயும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த ரெண்டு புள்ளியும் இணைத்தோம் அப்படின்னா ஏபி என்கிற கோட்டு துண்டோட மைய குத்துக்கோடு நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓகே, சரிங்களா? இப்போ இந்த மைய குத்துக்கோடுக்கு எக்ஸ் ஒய் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இதுக்கு பிறகு இந்த மைய குத்துக்கோடு ஏபி என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஜி. அப்ப ஜின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த மைய குத்துக்கோடு ஏஎஃப் என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஓ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஓ புள்ளியை கண்டுபிடிச்ச உடனே ஓ புள்ளியை மையமா எடுத்து ஏயை ஆரமா எடுத்து நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். அப்ப காம்பஸோட முனையை கரெக்டா ஓ புள்ளியில வைங்க. பென்சிலோட முனை கரெக்டா ஏ புள்ளியில இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டா இருக்கிறது மாதிரி வைங்க, சரிங்களா? அதே மாதிரி பென்சில் முனை பி புள்ளிலையும் தொடுதான்னு பாருங்க. ஓகே, செக் பண்ணிக்கிட்டு தான் நீங்க ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். அப்பதான் நம்மளுக்கு கரெக்டா வரும். ஓகேங்களா? எனக்கு கரெக்டா இருக்கு. அப்ப நான் வட்டம் வரைஞ்சிக்க போறேன். ஓகே, வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமா 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லையுமே நம்ம இப்போ வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா? அதாவது இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் 3க்குமே சேம் தான். இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஜி புள்ளி தெரியும் பாத்தீங்களா? அப்ப ஜி புள்ளியில இருந்து 4 சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும். பென்சிலோட முனை கரெக்டா 4ல இருக்கணும். நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ காம்பஸோட முனையை கரெக்டா ஜி புள்ளியில வைங்க. நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்துருந்தேன்னா இந்த வட்டத்துல வெட்டுற மாதிரி வில் வெட்டிப்போம். இங்க நம்மளுக்கு குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்கு. அப்போ நம்ம மைய குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா? அதுல வெட்டுற மாதிரியான வில் இந்த மாதிரி நீங்க வெட்டிக்கணும். இப்போ இந்த வில் இந்த மைய குத்துக்கோடுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு எம் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இந்த குத்துக்கோட்டின் நீளம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 4 சென்டிமீட்டர். அதெல்லாம் உடனே எழுதிடணும், சரிங்களா? ஓகே, எழுதிக்கலாம். இனிமே என்ன பண்ணணும்னா ஏபி என்கிற இந்த கோட்டு துண்டுக்கு நம்ம இணைகோடு வரைய போறோம். அதுக்கு மூலை மட்டத்தை எடுத்துக்கோங்க. கரெக்டா ஏபி என்கிற கோட்டு துண்டுல வைங்க, சரிங்களா? ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலை இந்த மூலை மட்டத்தோட இணைத்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க. இடையில கேப்பே இருக்கக்கூடாது. கேப்பே இல்லாம ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க. இப்போ இந்த ஸ்கேலை நீங்க கொஞ்சம் அழுத்தி பிடிக்கிறீங்க. இந்த ஸ்கேலை நீங்க நகர்த்தவே கூடாது. இந்த மூலை மட்டத்தை தான் நகர்த்தணும். எது வரைக்கும்னா எம் புள்ளி வாரது வரைக்கும், சரிங்களா? ஓகே, நகர்த்தலாம். ஓகே, எம் புள்ளி வந்த உடனே ஸ்டாப் பண்ணிருங்க. ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இங்க ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த கோடு இந்த வட்டத்தை வெட்டணும். இந்த கோடை அப்ப இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்கலாம். ஏன்னா இந்த சைடு இந்த வட்டத்துல படலை. ஓகே, நீட்டிக்கலாமா?
ஓகே, நீட்டிட்டோம். இங்க ஒரு அம்புகுறி, இங்க ஒரு அம்புகுறி. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள கணக்குக்கு இந்த கோட்டு துண்டுக்கு ஏபி அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கிட்டோம். ஆனா இங்க ஆல்ரெடி ஏ முனை இருக்கு பாத்தீங்களா? அதனால இந்த கோட்டு துண்டுக்கு PQ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த கோடு இந்த வட்டத்துல இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. சரிங்களா? அப்ப சின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு எஸ் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம சி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையணும். அதே மாதிரி சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, இணைத்து அப்போ ஒரு கோடு வரைஞ்சிடலாமா? ஓகே, சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு. அதே மாதிரி சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். இந்த மாதிரி. இனி அளவு எழுதலாம். சரிங்களா? அதாவது சி கோணம் நம்மளுக்கு 25 டிகிரி. இங்க சி கோணமான 25 டிகிரி இங்க தானாகவே அமையும். வேணா நீங்க பாகைமானியை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. CA என்கிற கோட்டு துண்டுல கரெக்டா சி புள்ளியில பாகைமானியை வைங்க. ஓகே, கரெக்டா வைங்க. பாத்தீங்களா? எனக்கு கரெக்டாக இங்கே 25ல தான் கரெக்டாக இங்கே ஒரு கோடு வந்திருக்கு. அப்போ நம்மளுக்கு இங்கே 25 டிகிரி தானாகவே அமையும். கொஸ்டின்ல தந்திருக்க மாதிரி இங்கே 25 டிகிரி உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சு அப்படின்னா நீங்கள் வரைஞ்சது கரெக்ட். அப்போ நம்மள்ட்ட கொஸ்டின்ல கேட்டது மாதிரி ABC என்கிற முக்கோணம் நம்ம வரைஞ்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்றேன். வரைமுறை படி 1, AB is equal to 5.5 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி Q வழியே கோணம் BAE is equal to 25 degree என இருக்கும்படி AEஐ வரைந்தேன். படி 3, புள்ளி Q வழியே கோணம் EAF is equal to 90 degree என இருக்கும்படி AFஐ வரைந்தேன். படி 4, ABக்கு வரையப்படும் மையக்குத்துக்கோடு XY ஆனது AFஐ ஓவிலும் ABஐ Gயிலும் சந்திக்கிறது. இனி படி 5, ஓவை மையமாகவும் OAவை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைந்தேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லையுமே படி 5 வரைக்கும் மூணுலேயுமே சேம் தான். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஓகே, இனிமேல் படி 6, ஜியிலிருந்து மைய குத்துக்கோடு XYயில் M வழியே GM equal to 4 centimetre இருக்கும்படி ஒரு வில் வரைந்தேன். படி 7, ABக்கு இணையாக M வழியே PQ என்ற கோடு வரையப்பட்டது. படி 8, PQ ஆனது வட்டத்தை C மற்றும் S இல் சந்திக்கிறது. படி 9, AC மற்றும் BC ஐ இணைக்கவும். முக்கோணம் ABC ஆனது தேவையான முக்கோணம் ஆகும். அதாவது கொஸ்டின்ல கேட்டது மாதிரி முக்கோணம் ABCயை நம்ம ஃபைனலாக வரைஞ்சு முடிச்சிட்டோம். சரிங்களா? நம்ம பயிற்சி 4.2ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.